petrol Bunk ஆரம்பிக்க நம்மிடம் என்ன வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. நிச்சயமாக நம்ம petrol Bunk நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட வந்து கண்டிப்பாக ஒரு இடம் வேணும். அது வந்து நம்ம ஓன் வந்து இடமா இருக்கிறது நல்லது. ப்ளஸ் நம்மளே கூட வந்து சிலர்கிட்ட வந்து லீஸாக கூட அந்த இடத்த வாங்கி கூட நம்ம பெட்ரோல் பங்க்கில் அவங்க ஒரு பார்ட்னராக சேர்த்து நம்ம கொண்டு போய் இது பண்ணலாம். பட் இது வந்து ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு இது. ஏன்னா இப்போ வந்து ஹெவி காம்படிஷனாக இந்த petrol Bunk பிஸ்னஸ் இருக்கிறதுனால நம்ம ஓனாக இருக்கிறது போது அது ஈஸியாக நம்ம அப்ரோச் பண்ணி அவங்கள்ட்ட வந்து நம்ம பர்மிஷன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மகிட்ட இடம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு சிட்டிக்குள்ளே நமக்கு இடம் இருக்குதுன்னு சொன்னால் 20 மீட்டருக்கு 20 மீட்டர் அப்படிங்கிற அளவில் இருக்கணும். அதாவது ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 1300 ஸ்கொயர் ஃபீட்டாவது நமக்கு சிட்டிக்குள்ளே ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்க வேண்டும். அதே மாதிரி நம்ம ஹைவேல ஆரம்பிக்கணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட நமக்கு 5000 ஸ்கொயர் ஃபீட்டாக வேணும். அதாவது 40 மீட்டருக்கு 40 மீட்டர்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவில் வந்து நமக்கு வேணும். அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டாக நமக்கு வந்து ஹைவேல வந்து இடம் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து நம்ம petrol Bunk ஆரம்பிக்கிறதுக்கான முக்கியமான ஒரு எலிஜிபிலிட்டி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ லீஸுக்கு விட்றோம். இப்போ ஓனுங்கிறது நமக்கு ஓகே. இப்போ லீஸுக்கு விடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30 இயர்ஸ் வரைக்கும் அந்த கம்பெனிகள் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஈசர் இந்த ரிலையன்ஸ்லாம் வந்து அவங்க எடுத்து அவங்க மந்த்லி அவங்க பேமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஓனுங்கும் போது அதுக்கான வந்து லைஃப் டைம் வந்து நம்ம அவங்களோட கான்டாக்ட் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நம்ம இருக்கக்கூடிய அந்த ஏரியா ப்ளஸ் நம்ம இருக்கக்கூடிய அந்த லேண்டு அதுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து வேறு அதாவது இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்க்லேருந்து நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக அது இருக்கணும். ஸோ இப்போ வந்து சிட்டிக்குள்ளே வந்து வேறு வேறு இதெல்லாம் வந்து ஈஸியாக கொடுத்துருவாங்க. பட் ஆனால் ஒரு நீங்கள் ரூரல் ஏரியா, ஒரு கிராமம் மாதிரி ஒரு இடத்துல ஆரம்பிக்கிறீங்க, ஒரு சுற்றி ஒரு 18 கிராமம் இருக்குது, அங்கே ஒரு ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து நிச்சயமாக வந்து அவங்க பார்க்குறாங்க. ஸோ இது நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அஞ்சாவது ஸ்லைடாக பார்த்தோம்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி. அது என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ அர்பன் பிளேஸ், அதாவது நம்ம சிட்டி மாதிரி டவுன் சிட்டி மாதிரியான இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா 12th நம்ம பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு எலிஜிபிலிட்டியாக இருக்குது. அது மாதிரி ரூரல் பிளேஸ், வில்லேஜ் மாதிரி இடங்களில் வந்து 10th நம்ம பாஸ் பண்ணியிருக்கணுங்கிறது இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா SC ST R OBC category பீப்புளுக்கு வந்து அந்த 10th ஸ்டாண்டர்டே இனஃப் அப்படிங்கிற சிட்டிக்குள்ளே ஆரம்பித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. பட் ஆனால் சில நேரங்களில் வந்து இந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் அவங்க எலிஜிபிலிட்டி போடும்போது ஸோ இதனுடைய வேரியேஷன்லாம் இப்போது நிறைய இருக்குது. ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு கம்பெனியான வேரியேஷன் இருக்குது. ஸோ ஒரு காமனான ஒரு ஜென்ரலாக இருக்கக்கூடிய விஷயத்த நான் சொல்கிறேன். மினிமம் நமக்கு ஒரு 10th R +2 நம்ம படிச்சிருந்தாலே வந்து இனஃப், போதுமானது இந்த petrol Bunk நம்ம ஆரம்பிப்பதற்கு. ஆறாவது ஸ்லைடாக பார்த்தோம்னா நமக்கு வந்து ஏஜ் லிமிட், அதாவது இந்த petrol Bunk ஆரம்பிக்கிறதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நமக்கு 21 இயர்ஸ் இருக்கணும். மேக்ஸிமம் வந்து நமக்கு 55 இயர்ஸ் வந்து வரைக்கும் நமக்கு பர்மிஷன் கொடுக்கப்படுகிறது. அது போல் பார்த்தீங்கன்னா சில காரியத்துக்கு வந்து இது பண்ணுறாங்க. இப்போ ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்லாம் வந்து CC2 category மூலமாக அப்ளிகபிள் பண்ணால் அந்த வந்து ஏஜ் லிமிட்லாம் வந்து அவங்க பண்ணுறாங்க.